Hello SM family மக்களே, welcome to SM cinema. நம்ம தளபதியோட போக்கிரி படத்துல இருந்து இப்ப ஜனநாயகன் படம் வரைக்கும் Balayya ஃபேமஸ் ஆகாத இடமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும்.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
சொல்ல போனா நம்ம ஜனநாயகன் படமே பகவந்த் கேசரி அப்படின்ற படத்தோட ரீமேக் அப்படிதானும். நம்மளோட Balayya ஆல்ரெடி நம்ம தளபதி மாசா ஆடின கச்சேரி கச்சேரி அந்த ஒரு சாங்க்கு ஆல்ரெடி இவருமே ஆடிருக்காரு போலயே.
பாத்தியா சொல்லும் போது எவ்வளவு கர்வமா இருக்கு.
அது மட்டும் இல்லாமல் நம்மளோட Balayyaவை யாராலையுமே ட்ரோல் பண்ண முடியாதுங்க.
பார், முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிற உன் மனைவி கங்காவை
ஒரு சீனை கூட ட்ரோல் பண்ண முடியாது. ஏன் ஒரு பாட்டு டான்ஸ் ஸ்டெப் எதுலையுமே நம்ம மனுஷனை ட்ரோலே பண்ண முடியாது.
டேய், என்னால தாங்க முடியலையேடா.
சில பேர் வன்மத்தை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு ட்ரோல் பண்ணுவீங்க. ஆனா லாஜிக் படி பார்த்தா நம்ம Balayya படத்தை ட்ரோல் பண்றதுக்கு சான்ஸே கிடைக்காதுங்க.
இமோஷனல்
இதெல்லாம் நான் ஏன் பதிவு பண்றேன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்.
பொறுமையே
ஏன்னா அவர் அந்த அளவுக்கு நல்ல மனுஷங்க. ஒரு ஈ எறும்பு கூட கெடுதல் நினைக்க மாட்டார். அந்த அளவுக்கு தூய்மையான மனுஷன்.
சம்பந்தம் இல்லாம ஏதோ பேசுறீங்க.
சம்பந்தப்பட்டவங்களுக்கு புரியுங்க.
இந்த வகையில பார்க்குறப்ப Balayyaவோட பெருமையை நான் தெரிஞ்சது இல்லாமல் நீங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகவே இந்த ஒரு வீடியோ.
எங்களை பொறுத்த வரைக்கும் எங்க எஜமான் காலடி மனுதாங்க எங்களுக்கு தெரியும்.
என்ன மனுஷன், உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை.
ஸோ எங்கள் பாஸ் மாதிரி தான் நாங்கள் எப்பவுமே இருப்போம். அவர் எப்படி போகிறாரோ அப்படி தான் நாங்களும் இருப்போம். இந்த ஒரு சீனை நீங்கள் எல்லாருமே சீரியஸான சீன் நினச்சி ட்ரோல் பண்ணிட்டு இருந்திருக்கீங்க. இதில் எந்த அளவுக்கு ஹியூமர் இருக்குங்கிறதே உங்களுக்கு புரியல. இவர் போன்னு சொன்னால் நிற்கிற ட்ரெயின் கூட போயினே இருக்கும். வான்னு சொன்னால் அங்கே இருக்கிற சேரு டக்குன்னு ஒரு கிட்டையே வந்துடும்.
என்ன பாக்குற? மனசுக்குள்ள சிரிச்ச
தலைவனுக்கு தெரியுற ஒரு விஷயமும் உங்களுக்கு தெரியுமா?
கிடைக்கிற ஆனந்தம் ஒன்ன மாதிரி லுச்சா பசங்களுக்கெல்லாம் இது கிடைக்காது.
அவரோட அடி எப்படி இருக்கும் அப்படின்னா இவர் அடிக்கிறது அடி வாங்கினவனுக்கே தெரியாது, கூட இருக்கும் சொன்னாதான் அவனுக்கே தெரியும். அந்த அளவுக்கு இருக்கும்.
భూమి ఆకాశం వైపు ఆశగా చూసే బిచ్చగాళ్ళు. ఏంట్రా ముక్కులోంచి రక్తం వస్తుంది.
ఇతను కొట్టాడు.
Flash back.
ఆశగా చూసే బిచ్చగాళ్ళు.
அடி வாங்குனது
எனக்கே தெரியாதுங்க. உங்களுக்கு தெரியாதுங்க. ஐயோ.
Villains கிட்ட ஹீரோயின் மாட்டிக்கிட்டாங்க. இப்போ இந்த ஹீரோயினை நம்ம ஹீரோவான Balayya எப்படி காப்பாற்ற போறார் அப்படின்றது தான்.
சுனாமி வரன்னு தெரிஞ்சு சுண்டல் விற்க வாங்கல, இவங்களுக்கு என்ன கோயப்பு இருக்கும்.
என்ன நடந்துச்சு?
என்னத்த நீ பார்த்த? சண்டை நடக்கும்போது கவனத்தை செதற விடக்கூடாது.
அந்த சின்ன கண்ணாடியை வச்சு எப்படி கண்டுபிடிச்ச மாசான சீனு பார்த்தீங்கல்ல?
தரிசனம்.
தலைவனை கட்டி போட்டு பக்கத்தில் பாம்பு வச்சிட்டாங்க.
மாமா
அந்த பாம்பு வெடிக்க போகுது. ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன ஒரு ஆப்ஷன் அப்படின்னா, அந்த பாம்பில் ரெண்டு பட்டன் இருக்கும். ஒன்று ரெட் பட்டன், ஒன்று க்ரீன் பட்டன். அந்த க்ரீன் பட்டனை ப்ரெஸ் பண்ணால் பாம்பு வெடிக்கிறது ஸ்டாப் ஆயிரும். இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்றத பார்த்துருவோமா?
ஏன் சார் அழுகுறீங்க?
எப்படா வெறும் அந்த புல்லட்டை உஃப்னு ஊதி அந்த பட்டனை ஆஃப் பண்ண முடியும் அப்படின்னு தானே நீங்கள் யோசிக்கிறீங்க. அதை வச்சு நீங்கள் கலாய்க்கலாம், ட்ரோல் கூட பண்ணலாம். ஆனால் என் தலைவனுக்கு இருக்கிற பவருக்கு கண்ணால் பார்த்தே ஆஃப் பண்ணுவார். அதில் லாஜிக் இருக்காது இல்லையா? அதனால தான் இவர் தூணு துப்பி ஆஃப் பண்ணுறாரு.
ஏ மொக்க அமனா எப்படி சொல்லு?
சிங்கம்ல.
ஆமா, இதை பார்த்தே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், எங்கள் தலைவனோட படத்தில் ஒரு சின்ன இடத்துல கூட லாஜிக் மிஸ்டேக்குங்கிறது இருக்காது.
எனக்கு வெறி வர்றக்குள்ள இங்க இருந்து போயிடுறேன்.
உங்களுக்கு வெறி தான் போவேன்.
வெறி வர்றதா?
அதுக்கான சான்ஸே அவர் தரமாட்டாரு. இப்படிப்பட்ட மனுஷனை போய் லாஜிக் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு ட்ரோல் பண்றீங்களேடா.
இவனை கொன்னுடலாமா?
எல்லாரும் லாங் ஜம்ப்பு, ஹை ஜம்ப் இதெல்லாம் கிரவுண்டில் தான் பார்த்துருப்பீங்க. ஹை ஜம்ப்னா குச்சை வச்சு குதிக்கிறதுன்னு நினச்சிங்களா? இவர் ட்ரெயின்ல இருந்தே குதிப்பார்.
எனக்குள்ள ஏகப்பட்ட பவர்ஸ வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம சுத்திக்கிட்டு இருக்கேன்டா.
அடுத்து ஒரு சீரியஸான சீன் தான் பார்க்க போகிறோம். அதுதான் ஃபைட் சீன். இவர் என்ன தண்ணியை வச்சு எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு இருக்கிறாரு. புதுவிதமான டெக்னிக்காக இருக்கே. பிடிச்சதே இந்த மாதிரியான கிரியேட்டிவிட்டி லெவல் தான். தண்ணியை வச்சு காலி பண்ணால் எங்கள் தலைவர் சூறாவளி வருவார். அவர் வந்து எப்படி மாசா ஒரு சீன் பண்ணுறாருன்னு பாருங்க.
சூறாவளி வருதுண்ணே.
என்னடா சொல்ற?
சுனாமி வருதுண்ணே.
என்னடா உளற?
ஐயோ அண்ணா, ரெண்டும் சேர்ந்து வருதுண்ணே.
தண்ணியை வச்சே இவர் ட்ராவல் பண்ணி மேலே வரைக்கும் போவார். அதுதான் இதில் டாப் சீனே.
நான் நினைச்சா என் பவர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி ஒரு புது உலகத்தையே உன் கண்ணு முன்னாடி படைக்க முடியும்டா.
இப்போ வந்து நிறைய பிரபலமான மூவிலாம் நீங்கள் ஃபைட் சீன் பார்த்துருக்கலாம். ஆனால் என் தலைவன் போடுற ஃபைட் சீன் மாதிரி எதுவுமே இருக்காது. சொல்லப்போனால் இந்த மாதிரி ஃபைட் சீன்லாம் நீங்கள் வாழ்க்கையில் பார்த்துருக்கவே மாட்டீங்க. அது வலிமை படம் மாதிரி இருந்துச்சு. Both are not same.
Both are not same.
ஹாலிவுட்டுக்கே tough கொடுக்குற மாதிரி ஒரு சீன் ஒன்று பார்த்துருவோமா? உலக சினிமா அளவில் யாராலையும் முடியாத அளவுக்கு தான் இந்த ஒரு சீன் அமைஞ்சிருக்கு இவருக்கு. ஆக்ஷன் சீனில் மட்டும் நான் டாப்பாக இருக்க மாட்டேன், கலை எல்லாத்தையும் வந்துட்டு நான் இறக்குவேன், ஒரு சாங்லேயும் வந்துட்டு நான் தனித்துவமாக தான் இருப்பேன்னு சொல்லிட்டு தான் இவரோட டான்ஸ் ஸ்டெப் எல்லாமே இருக்குன்றதை நான் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன்.
என்னமா ஆடுறேன், அந்த நடராஜ பெருமானே நேர்ல வந்த மாதிரி எனக்கு தோன்றதுடா.
பாவிகளா, கிராமத்து குசும்புங்கிறது இதுதான்.
சொல்றதெல்லாம் பொய்ன்னு மட்டும் நினைக்காதீங்க மக்களே, இது தனியாக கிளிப்பை எடுத்து வச்சிருக்கேன், உங்களுக்கு புரியும்.
அப்படியா?
இவரோட தனித்துவமான டான்ஸ் திறமைக்கு முன்னாடி எந்த ஒரு டான்ஸ் மாஸ்டருமே பக்கத்துல நிற்க முடியாதுங்க.
என்ன என்னால முடியும்?
தலைவரை பத்தி பேசுறதுக்கு ஒரு வீடியோ பத்தாதுதான்.
ஒரு டான்ஸ் ஐயோ அத்தை நீங்க பாக்கணுமே. விஷயம் தெரியாதவன் கப்புன்னு பார்த்தானா கையில சாவி தூக்கி விட்டுருவான்.
என்ன என்ன
நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் பண்ணிக்கோங்க மக்களை. பாய்.